வக்கீலுங்களுக்கு பாவம் வேலை இல்லை, வேணாம் இவங்கள வேணாம். எல்லாரும் வக்கீலுக்கு படித்தா வீட்டில் உட்காந்து படிக்கிறீங்க, போய் அங்கே ஆந்திராவில் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுறீங்க. இத்தனை வக்கீல் உங்களுக்கு யார் படிக்க சொன்னாங்க? உங்களுக்கு வேலை இல்லைன்றதால அம்மா Shakeela நீ சும்மா தானே உட்காந்துக்கிற, வாங்கி இப்படி ஒரு கேஸ் கூட அப்படின்னு கூட்டின்னு வந்தால் எப்படி? புரியுதா?
புரியுதுமா.
அதனால் வேலை வெட்டி இல்லாதவங்க போய் இருக்கிற வேலையும் கெடுத்து அந்த வக்கீலுங்க அந்த ஜட்ஜுங்களுக்கு மண்டைங்களை பாவம் குழப்பி இந்த போலீஸ்காரங்களுக்கு லாக்கரில் வைக்க இடம் இல்லைன்றாங்க. எத்தனை பேர் தான் கவர்மெண்ட் சமாளிக்கும்? கவர்மெண்ட்டோட சர்வன்ட்ஸுன்றாங்கன்னு அவ்வளோ வேலை வாங்காதீங்க.
ஸோ ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க.
ஆ
யாரோ வந்து Vaishuவோட மூளையை குழப்பியிருக்காங்க.
ம்
ஸோ இதெல்லாம் விட்டுட்டு உங்க வேலையை பாருங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. நியாயத்துக்கு மட்டும்தான் நான் துணை நிற்பேன், அநியாயம் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இதை பார்த்துட்டு அவங்க என்ன மாதிரி?
இதை பார்த்துட்டு போடுவாள், என் பொண்ணு தானே.
ஆமா,
இதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் தான் அவள் பொங்கவே போகிறாள்.
கண்டிப்பா இதை பார்த்துட்டு.
நீ பொங்கு, நீ எவ்வளோ பொங்குறியோ ஒரு இடத்துல அடங்கி தான் ஆகணும். அந்த இடம் உனக்கு வரக்கூடாதுன்றதால தான் முந்தா நேற்று அவ்வளோ கிளியராக இனி நீ இன்டர்வியூஸ் கொடுக்காதடாம்மா.
ம்.
நானே கேட்டேன், தெரியல மம்மி பயங்கரம் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்றா. ஸோ அவளுக்கு தேவை என்ன தெரியுமா இப்போது? Just shoulder to cry, just to make her sit. அவகிட்ட வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு அவளுக்கு பிடிச்சதை சாப்பிட்டு எங்கேயோ எல்லாருமே டிஸ்டர்ப் ஆகும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
எல்லாருமே ஒன் டைமில் ஒன் டைம் பிரேக் ஆகிடுவோம். அந்த மாதிரி அவள் பிரேக் ஆயிருக்கா. இப்போ அவளுக்கு தேவை ஒரு 4 ஜென்யூனான பீப்புள் தான்.